முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 46. தலைப்பு: வாழும் ஆசையால் ஓலமிட்ட போராளிகள். Combatants wailed in desire of life. Bhishma Parva section 46, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 4. இந்த பதிவின் சுருக்கம்: இரு படைகளிலும் இருந்த யானைகள், தேர் வீரர்கள், குதிரைகள், காலாட்படை ஆகியோர் போரிட்டதை சஞ்சயன் வர்ணிப்பது. யானைகளால் ஏற்பட்ட சேதங்கள், வீரர்கள் அடைந்த துன்பங்கள், உறவினர்களையும் நண்பர்களையும் அறியாது கொன்ற வீரர்கள், போரில் அடிபட்டு கதறியவர்கள், காயப்பட்டிருந்தாலும் கதறாதவர்கள் என பலவகை போர் வீரர்களை சஞ்சயன் வர்ணிப்பது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 46, வாழும் ஆசையால் ஓலமிட்ட போராளிகள். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான்: ஓ மன்னா திருதராஷ்டிரரே, 100,000 காலாட்படை வீரர்களின் மோதல் குறித்து நான் இப்போது உமக்கு விவரிப்பேன். பிற கருத்துகள் அனைத்திலும் ஏற்பட்ட முற்றான மறதியின் காரணமாக அங்கே மகன் தந்தையை அறியவில்லை, தந்தையும் தனக்கு பிறந்த மகனை அறியவில்லை, சகோதரன் சகோதரனை அறியவில்லை, மருமகன் அம்மானை அறியவில்லை, தாய் மாமனும் தனது சகோதரியின் மகனை தனது சகோதரியின் மருமகனை அறியவில்லை, அதேபோல நண்பனும் தனது நண்பனை அறியவில்லை. பாண்டவர்களும் குருக்களும் தாங்கள் ஏதோ பேய்களால் பீடிக்கப்பட்டவர்களைப் போல போரிட்டனர். மனிதர்களில் புலிகளான சிலர் தேர்கள் மீது பாய்ந்து அவற்றை தூள் தூளாக்கினர். தேர்களின் நுகத்தடிகள் ஒன்றோடு ஒன்று மோதி நொறுங்கின. தேரின் ஏர்க்கால்களும் இருப்பு முளைகளும் ஒன்றோடு ஒன்று மோதி நொறுங்கின. ஒன்றாக கூடியிருந்த சில வீரர்கள் ஒன்றாக கூடியிருந்த வேறு பிறருடன் மோதினர். அவர்கள் அனைவரும் ஒருவரின் உயிரை மற்றொருவர் எடுக்கவே விரும்பினர். சில தேர்கள் வேறு தேர்களால் தடுக்கப்பட்டு அசைய முடியாமல் அப்படியே நின்றிருந்தன. பெரும் உடல் படைத்த மதம் கொண்ட யானைகள் வேறு பெரும் யானைகள் மீது பாய்ந்து தங்கள் தந்தங்களினால் ஒன்றை ஒன்று பல இடங்களில் கிழித்தன. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, மேலும் பிற யானைகள் தங்கள் வகையில் உள்ள தங்கள் யானை வகையில் உள்ள வேகமுள்ளவையும் பெரியவனவாகவும் முதுகில் கூண்டு பொருத்தப்பட்டவையும் கொடிக்கம்பங்கள் கொண்டவையுமாக இருப்பவற்றுடன் மோதின.
போரிடும் பயிற்சி அளிக்கப்பட்ட அவை தங்கள் தந்தங்களால் தாக்கிக் கொண்டு பெரும் வேதனையில் பிளிரின. பயிற்சியால் ஒழுங்கு செய்யப்பட்டவையும் வேணுகங்களாலும் அங்குசங்களாலும் தூண்டப்பட்டவையும் மத பெருக்கில்லாதவையுமான யானைகள் மதம் கொண்ட யானைகளை எதிர்த்து விரைந்தன. அந்த போரில் சில பெரிய யானைகள் மதம் கொண்ட யானைகளோடு மோதி அஞ்சில் பறவைகளைப் போல அலறிக்கொண்டே நான்கு திசைகளிலும் ஓடின. போருக்காக நன்கு பயிற்றுவிக்கப்பட்டவையும் மதம் கொண்ட கன்னத்தையும் முகத்தையும் கொண்டவையுமான பல யானைகள் வாள்கள், ஈட்டிகள் மற்றும் கணைகளால் உயிர் நிலைகளில் அடித்துச் சிதைக்கப்பட்டு அலறிக்கொண்டு கீழே விழுந்து உயிரிழந்தன. சிலவை பயங்கரமாக பிளிறிக்கொண்டு அனைத்து திசைகளிலும் ஓடிக்கொண்டிருந்தன. யானைகளை பாதுகாத்தவர்களும் அகன்ற மார்புகளை உடையவர்களும் திறனுடன் தாக்குபவர்களும் வேணுகங்களையும் அங்குசங்களையும் தரித்துக் கொண்டிருந்தவர்களுமான காலாட்படை வீரர்கள் கோபத்தால் தூண்டப்பட்டு பிரகாசம் மிக்க போர்க்கொடரிகள், கதாயுதங்கள், தண்டாயுதங்கள், குறுங்கணைகள், ஈட்டிகள், நாராசங்கள், இரும்பு முள் பதிக்கப்பட்ட பருத்த பரிகங்களையும் பளபளக்கும் வாள்களையும் எடுத்துக்கொண்டு ஒருவரின் உயிரை மற்றொருவர் எடுக்க தீர்மானித்து அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். ஒருவரை எதிர்த்து ஒருவர் விரையும் துணிச்சல் மிக்க போராளிகளின் பட்டாக்கத்திகள் மனித இரத்தத்தில் மூழ்கி பிரகாசமாக ஒளிர்வதாக தோன்றியது. சுழலும் வாள்களின் விஸ் என்ற ஒலியும் எதிரிகளின் உடல்களின் உயர் நிலைகளை தாக்கும் வீரம் மிக்க கரங்களின் ஒலிகளும் சேர்ந்து பேரொலியாக ஒலித்தது. கதாயுதங்கள், முசலங்கள் ஆகியவற்றால் அடிக்கப்பட்டும் சிறந்த வாள்களால் வெட்டப்பட்டும் யானைகளின் தந்தங்களால் பிளக்கப்பட்டும் யானைகளால் தாக்கப்பட்டும் ஒருவரை ஒருவர் அழைப்போரின் குரல்கள், ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, நரகங்களில் வீழ்ந்தோரின் கதல்களைப் போல இருந்தன. பெரும் வேகம் கொண்டவையும் அன்னங்களைப் போல ஓங்கிய வாள்களை கொண்டவையுமான குதிரைகளில் சென்ற வீரர்கள் ஒருவரை எதிர்த்து மற்றொருவர் விரைந்தனர். பசும்பொன்னால் அலங்கரிக்கப்பட்டவையும் வேகமானவையும் பளபளப்பானவையும் கூரிய முனை கொண்டவையுமான நீண்ட ஈட்டிகளை அந்த குதிரை வீரர்கள் வீசினர். விரைந்து செல்லும் சில குதிரை வீரர்கள் குதிரைகளோடு எம்பி உயர்ந்து தேரில் இருந்த தேர் வீரர்களின் தலைகளை துண்டித்தனர். மேலும் ஆங்காங்கே ஒரு தேர் வீரன் அடிக்கும் தொலைவில் எதிர்பட்டு வரும் குதிரை வீரர்களை பலரை நேரான பல்லங்களால், அதாவது பிறை வடிவ முனை கொண்ட அம்புகளால் கொன்றான்.
புதிதாய் எழுந்த மேகங்களை போன்றவையும் மதம் கொண்டவையும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டவையுமான பல யானைகள் குதிரைகளை வீழ்த்தி தங்கள் கால்களாலேயே அவற்றை மிதித்து நசுக்கின. மத்தங்களிலும், அதாவது யானையின் முகம் மற்றும் நெற்றியிலும் விலாப்புறங்களிலும் ஈட்டிகளால் பிளக்கப்பட்ட சில யானைகள் பெரும் துன்பத்தால் வீறிட்டு உரக்க பிளிரின. மலைக்க வைக்கும் அந்த கை கலப்பில் பல பெரிய யானைகள் ஓட்டுநருடன் கூடிய குதிரைகளை வீசி எறிந்தன. சில யானைகள் தங்கள் தந்தங்களால் குதிரைகளையும் அதன் ஓட்டுநர்களையும் வீசி எறிந்து கொடி கம்பத்துடன் கூடிய தேர்களை நசுக்கியபடி திரிந்து கொண்டிருந்தன. மதப்பெருக்கும் சக்தியும் கொண்ட சில பெரிய ஆண் யானைகள் தங்கள் தந்தங்களாலும் கால்களாலும் குதிரைகளையும் அதன் ஓட்டுநர்களையும் கொன்றன. கூரிய முனை கொண்டவையும் பாம்பை போன்றவையும் வேகமானவையுமான அம்புகள் யானையின் தலைகளிலும் நெற்றிகளிலும் விலாப்புறங்களிலும் உடல்களிலும் பாய்ந்தன. பெரிய விண்கற்களின் கீற்றுகள் போல தெரிந்தவையும் வீரர்களின் கைகளில் இருந்து அங்கும் இங்கும் வீசப்பட்டவையுமான பளபளப்பான பயங்கர தோற்றம் கொண்ட ஈட்டிகள், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கவசங்களை பிளந்து கொண்டு மனிதர்களின் உடல்களையும் குதிரைகளையும் துளைத்தன. சிறுத்தை மற்றும் புலிகளின் தோள்களாலான உறைகளிலிருந்து எடுக்கப்பட்ட பளபளக்கும் தங்கள் வட்டாக்கத்திகளை கொண்டு அப்போரில் தங்களை எதிர்த்த போராளிகளை பலர் கொன்றனர். தாங்களே தாக்குண்டிருந்தாலும் தங்கள் உடலின் விலாப்புறங்கள் பிளக்கப்பட்டிருந்தாலும் வாள்கள், கேடயங்கள் மற்றும் போர்க்கோடரிகளை கொண்டு தங்கள் எதிரிகள் மீது கோபத்துடன் பலர் பாய்ந்தனர். சில யானைகள் தங்கள் தந்தங்களை கொண்டு குதிரைகளுடன் சேர்ந்த தேர்களை இழுத்து போட்டு வீசி எறிந்து தங்கள் பின்னால் கேட்ட கதறல்களால் வழிநடத்தப்பட்டு அனைத்து புறங்களிலும் திரிய ஆரம்பித்தன. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அங்கேயும் இங்கேயும் ஈட்டிகளால் துளைக்கப்பட்ட சிலரும் போர்க்கோடரிகளால் வெட்டப்பட்ட சிலரும் யானைகளால் நசுக்கப்பட்ட சிலரும் குதிரைகளால் மிதிக்கப்பட்ட சிலரும் தேர்ச்சக்கரங்களாலும் கோடரிகளாலும் வெட்டப்பட்ட சிலரும் தங்கள் சொந்தங்களை நோக்கி உரக்க அழைத்தனர். சிலர் தங்கள் மகன்களையும் சிலர் தங்கள் தந்தைமாரையும் தங்கள் சகோதரர்கள் மற்றும் சொந்தக்காரர்களையும் அழைத்தனர். சிலர் தங்களின் அம்மான்களையும் சகோதரிகளின் மகன்களையும் அழைத்தனர். இன்னும் சிலர் அந்த போர்க்களத்தில் இருந்த வேறு சிலரை அழைத்தனர். பெரும் எண்ணிக்கையிலான போராளிகள், ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, தங்கள் ஆயுதங்களை இழந்தனர் அல்லது தங்கள் தொடைகள் உடைந்திருந்தனர். மேலும் பிறர் கரங்கள் பிளக்கப்பட்டோ விலாப்புறங்கள் துளைக்கப்பட்டோ பிளக்கப்பட்டோ உயிர் வாழும் விருப்பத்தால் உரக்க ஓலமிட்டனர்.
ஓ மன்னா திருதராஷ்டிரரே, பலமிழந்த சிலர் தாகத்தால் வதைக்கப்பட்டு போர்க்களத்தின் வெறுந்தரையில் கிடந்து தண்ணீர் கேட்டனர். இரத்த வெள்ளத்தில் புரண்டு கொண்டிருந்த சிலர் மிகவும் பலமிழந்த நிலையில் போருக்காக ஒன்று கூடியிருக்கும் உமது மகன்களான கௌரவர்களையும் தங்களையே தாங்களும் பெரிதும் நிந்தித்துக் கொண்டனர். மறுபுறம் ஒருவரை ஒருவர் காயப்படுத்திக் கொண்டு தங்கள் ஆயுதங்களையும் கைவிடாமல் எந்த ஓலமும் இடாமல் மகிழ்ச்சி நிறைந்த இதயங்களுடன் முழக்கம் செய்தபடி கோபத்தால் தங்கள் உதடுகளை தங்கள் பற்களால் கடித்தபடி புருவங்களை சுருக்கி ஒருவரை ஒருவர் மற்றொருவர் கடுமுகம் காட்டியபடி கிடந்த இடத்திலேயே கிடந்த வீரம் மிக்க சத்திரியர்களும் அங்கே இருந்தார்கள். பெரும் பலம் கொண்ட சிலர் அம்புகளால் பாதிக்கப்பட்டு தங்கள் காயங்களுக்காக அவமானப்பட்டு பெரும் வலியிலும் விடாப்பிடியாக முழு அமைதியுடன் இருந்தனர். தேர்களை இழந்து கீழே வீசப்பட்டு பெரும் யானைகளால் காயப்பட்டு இருந்த சில தேர் வீரர்கள் பிறரின் தேர்களில் தங்களை ஏற்றிக்கொள்ள கேட்டனர். பலர் தங்கள் காயங்களால் பூத்து குலுங்கும் பலாச மரங்களைப் போல இருந்தனர். படைப்பிரிவுகள் அனைத்திலும் கணக்கிட முடியாத அளவில் எண்ணிலா பயங்கர கதறல்கள் கேட்டன. வீரர்களின் அழிவுக்கான அந்த அச்சம் நிறைந்த மோதலில் தந்தை மகனை கொன்றான், மகன் தந்தையை கொன்றான், மருமகன் அம்மானை கொன்றான், தாய்மாமன் சகோதரியின் மகனை கொன்றான், நண்பன் நண்பனை கொன்றான், உறவினர்கள் சொந்தங்களை கொன்றனர். பாண்டவர்களுடன் குருக்கள் மோதிய அந்த போரில் படுகொலைகள் இப்படியே நடந்தன. எவனுக்கும் எவனாலும் கருணை காட்டப்படாத அச்சம் நிறைந்த அந்த பயங்கர போரில் Bhishma ஐ அணுகிய பாண்டவ படை பிரிவுகள் நடுங்கத் தொடங்கின. ஓ பாரத குலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, வெள்ளியாலான கொடிக்கம்பத்தையும் பனைமரமும் 5 நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்ட கொடியையும் கொண்ட வலிய கரங்களை கொண்ட அந்த Bhishma தனது பெரும் தேரில் ஏறி மேருவின் சிகரத்தில் இருக்கும் சந்திர வட்டிலை போல ஒளிர்ந்து கொண்டிருந்தார் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 46 வாழும் ஆசையால் ஓலமிட்ட போராளிகள் இப்பதிவு நிறைவுற்றது.